காலை வெளிச்சம் பூமியை தழுவ ஜன்னல் வழியே நின்று மரங்கள் அசைவதை பார்த்து கொண்டிருந்தான் ஆதித்யன். அவன் ஒரு ஓவியன். காட்சிகளை தூரிகையால் படம் பிடிப்பதை விட மனதால் படம் பிடிப்பதையே அதிகம் விரும்புவான். அவனுக்கு பெற்றோர் இல்லை. தனியாக பெற்றோருடன் வாழ்ந்த அந்த வீட்டில் வசித்து வருகிறான். அதில் இருக்கும் ஒவ்வொரு கற்களும் அவனின் ஒவ்வொரு நினைவுகள். அவனது அலமாரியில் வரலாற்று புத்தகங்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அன்று அவன் அந்த புத்தகங்களை தூசி தட்டி வரிசையாக அடுக்கி வைத்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு புத்தகத்தினுள் இருந்த மஞ்சள் நிற காகிதம் ஒன்று சலசலவென பறந்து வந்து தரையில் விழுந்தது. அவன் அந்த காகிதத்தை கையில் எடுத்து பார்த்தான். அதன் ஓரங்கள் கிழிந்து இருந்தன. அந்த காகிதத்தில், உனக்கும் எனக்குமான ரகசியம் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நமது ரகசியம் வெளிப்பட போகிறது. இப்படிக்கு ஆ என்று மட்டும் எழுதியிருந்தது. அவன் அந்த கடிதத்தை மேலும் கீழுமாக பார்த்தான். அதில் வேறு எந்த அடையாளங்களோ முகவரியோ குறிக்கப்படவில்லை. இந்த கடிதம் அவனுக்குள் ஒரு குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. சூரிய வெளிச்சம் பரவியிருந்த அந்த அறையை அவன் ஒரு நொடி நோட்டமிட்டான். சுற்றுமுற்றும் பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. இருப்பினும் அவனை யாரோ பின்தொடர்வதை போன்ற உணர்வு அவனுக்குள் ஏற்பட்டது. அவன் அந்த காகிதத்தை கையில் ஏந்தியபடி அங்குமிங்கும் நடந்தான். இதிலுள்ள வார்த்தைகள் யாரால் யாருக்கு எழுதப்பட்டது? அவன் மேலும் குழம்பினான். அவசர அவசரமாக தன் ஆருயிர் தோழி மலரை அழைத்தான். ஆதித்யாவின் எல்லா பதற்றங்களுக்கும் முதல் ஆறுதல் மலர்தான். மலர் ஆதித்யாவின் சிறுவயது தோழி. அவன் இந்த வீட்டில் வந்து தங்கும் பொழுதெல்லாம் அவள் மட்டுமே அவனுக்கு துணையாக இருப்பாள். என்ன ஆதித்யா, இவ்வளவு பதட்டமா இருக்க? மலர் ஆதித்யாவின் முன் வந்து நின்றாள். ஆதித்யாவின் முகம் வெளிரி போயிருப்பதை கண்டவள் அவன் கையில் இருந்த அந்த கடிதத்தை வாங்கி பார்த்தாள். ஆதி, என்ன இது பழைய பேப்பர், ரகசியம்னெல்லாம் எழுதியிருக்கு. இதை பார்க்க யாரோ உன்னை ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். உன்னை வச்சு யாரோ விளையாடுறாங்க, பயமுறுத்தணும்னு நினைக்கிறாங்க. நீ இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. மலர் ஆதியை சமாதானப்படுத்தினாள். இல்லை மலர், இதை என்னால் விளையாட்டாக எடுத்துக்க முடியல. இது அந்த புத்தகத்துக்குள்ளே இருந்துச்சு. அவன் அந்த புத்தகத்தை எடுத்து காட்டினான். அந்த ஆங்கிற எழுத்தும் இந்த கடிதம் வைக்கப்பட்டிருந்த இடமும் கண்டிப்பாக சாதாரணமாக இருக்க வாய்ப்பே இல்லை.
அவள் ஆதித்யாவின் முகத்திலுள்ள தீவிரத்தை புரிந்து கொண்டு அந்த புத்தகத்தை எடுத்தாள். அதன் முதல் பக்கத்தில் ஏதோ கோடுகள் தெரிந்தன. அது ஒரு பென்சிலால் வரையப்பட்ட ஓவியம். இந்த ஓவியம் ரொம்ப பழசாயிருக்கே ஆதித்யா என்ற மலர் ஓவியத்தை உற்று பார்த்தாள். அவளது முகத்தில் ஒரு மெல்லிய ஆச்சரியம் படர்ந்தது. ஒரு நிமிஷம், இந்த டிராயிங் இது உன் அம்மா அவர்கள் ஸ்டைல் மாதிரி இருக்கே. ஆதித்யாவின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. அம்மா? ஆமா ஆதித்யா, உன்னோட அம்மாவுக்கு மயிலாட்டம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஓவியத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இது அவங்க வரைஞ்சதாக தான் இருக்கும்னு தோணுது. அடிப்பகுதியை காட்டினாள். மிக சிறியதாக மயிலாட்டம் ஆடும் பெண்ணின் காலடியில் ஆதித்யாவின் அம்மாவின் பெயர் முதலெழுத்தாகிய மா என்று கையால் எழுதப்பட்டிருந்தது. ஆதித்யாவின் விழிகள் வியப்பால் விரிந்தன. ஆம், அவனுக்கு கிடைத்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த ஆ என்ற எழுத்தும் இப்போது இங்கே எழுதப்பட்டிருக்கும் மா என்ற எழுத்தும் ஒரே கையெழுத்துதான். அன்று இரவு ஆதித்யாவால் உறங்க முடியவில்லை. அந்த கடிதத்திற்கான முதல் துப்பு கிடைத்துவிட்டது. அந்த கடிதத்தை எழுதி மறைத்து வைத்திருந்தது அவனுடைய அம்மா என்றால், அப்படி என்றால் அங்கே மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன? அனைத்தையும் யோசித்து கொண்டிருந்தவனின் கவனம் அங்கிருந்த ஒரு பழைய டைரி மீது சென்றது. விரைந்து சென்று அதை எடுத்து படித்தான். அந்த டைரி ஆதித்யாவின் 5வது வயதில் எழுதப்பட்டது. அவன் அதிலிருந்த குறிப்புகளை புரட்டினான். நடுப்பக்கத்தில் அம்மாவின் கையெழுத்தில் ஒரு சிறிய குறிப்பு கிடைத்தது. ஆதித்யா, உனக்காக நான் ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்துள்ளேன். சரியான நேரம் வரும்போது அது உனக்கு தெரியும். இது உன்னை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஆனால் இது உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று எழுதப்பட்டிருந்தது. இப்போது ஆதித்யாவின் கைகளில் அந்த கடிதமும் அம்மாவின் குறிப்பும் இருந்தன. அமைதியான மௌனத்தின் முடிவில் மர்மத்தின் கதவு திறக்கப்பட்டிருந்தது. ஆதித்யா மலரிடம், இந்த ரகசியம் ஏதோ நகை அல்லது பணம் சார்ந்த விஷயமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. வாழ்க்கையின் ஒரு பகுதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்னவாக இருக்கும் என்னால் யூகிக்க முடியவில்லை என்று கூறினான். ஆமா ஆதி, மாலா ஆண்டி ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்கன்னா அது கண்டிப்பாக சாதாரணமான விஷயமா இருக்காது. அதுக்கு பின்னாடி பெருசா ஏதோ ஒன்று இருக்கணும். நாம என்னவா இருக்கும்னு கண்டுபிடிப்போம். மலர் ஆதித்யாவிற்கு காஃபி கொடுத்தபடி அருகில் அமர்ந்தாள். சற்று நேரம் யோசித்த மலர், ஆதி, உன்னோட அம்மாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், கூட படித்தவங்க, நெருக்கமானவங்க, இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரகசியத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கும். யோசிச்சு பாரு, மலர் கூறினாள். ஆதித்யாவிற்கு சட்டென்று ஒரு முகம் நினைவில் வந்தது. ஆம், அவர்தான் நளினி மாமி. இருவருக்கும் சிறுவயதிலிருந்தே நல்ல பழக்கம் உண்டு.
அவர்கள் உடனடியாக நளினி மாமியை சந்திக்க சென்றனர். நளினி மாமி ஆதித்யாவை வாஞ்சையுடன் கட்டி அணைத்து வரவேற்றார். என்ன ஆதி, திடீர்னு? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆதித்யா தயங்கியவாறே தான் கண்டெடுத்த மர்ம கடிதத்தையும் அம்மாவின் ஓவியம் மற்றும் டைரி குறிப்பையும் மாமியிடம் காட்டினான். மாமியின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து சட்டென்று ஒரு பதற்றம் அவரை தொற்றிக் கொண்டது. என்னது, மாலா அந்த ரகசியத்தை பற்றி எழுதி வச்சிருக்காளா? நளினி மாமி வாய் தவறி அந்த வார்த்தையை உதிர்த்துவிட்டு தன் வாயை அழுத்தி கொண்டார். மாமி, தயவு செய்து உண்மையை சொல்லுங்க. என் அம்மா ஏன் இந்த கடிதத்தை எனக்கு எழுதினாங்க? என்ன ரகசியம் அது? ஆதித்யா உணர்ச்சி வசப்பட்டான். நளினி மாமி நீண்ட பெருமூச்சு விட்டார். கண்களில் நீர் திரையிட அவர் பேசத் தொடங்கினார். ஆதி, உன் அம்மா திருமணத்திற்கு முன்பு ஒரு அனாதை இல்லத்தில் தங்கியிருந்தார். அங்கே அவர் பணிபுரியும் பொழுது ஒரு சமயத்தில் ஒரு சிறு குழந்தைக்கு மிகவும் நெருக்கமானார். அந்த குழந்தையை பார்த்தால் அவள் அவளின் துன்பங்கள் அனைத்தையும் மறந்து விடுவார். அந்த குழந்தையை தத்தெடுக்க அவள் மிகவும் விரும்பினாள். ஆனால் அவளால் அது முடியாமல் போனது. அங்குள்ள குழந்தைகள் மிகவும் அழகாக மர பொம்மைகள் செய்வார்கள். அவள் திருமணம் முடிந்து வீட்டிற்கு வரும் பொழுது ஒரு மர பொம்மையை கையில் கொண்டு வந்தாள். எனக்கு தெரிந்து இந்த ரகசியம் அங்குள்ள அந்த குழந்தையை பற்றியதாகத்தான் இருக்கும் என நினைக்கிறேன் என்று கூறி முடித்தாள். அவர் மிகுந்த தயக்கத்துடன் ஒரு பழைய சிதைந்த அனாதை இல்லத்தின் முகவரியை ஆதித்யாவிற்கு கொடுத்தார். இங்கே போய் பாரு, ஒருவேளை உனக்கு ஏதாவது தகவல் கிடைக்கலாம். ஆதித்யாவும் மலரும் அந்த கிராமத்தின் புறநகரில் இருந்த அந்த பழைய இல்லத்திற்கு சென்றனர். அது இப்போதும் முற்றிலும் கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தது. உள்ளே எல்லாம் தூசி வடிந்து ஒட்டடை படர்ந்தும் இருந்தது. அவர்கள் இருவரும் எப்படியோ ஒரு பழைய பதிவு புத்தகத்தை கண்டுபிடித்தனர். அதில் ஆதித்யாவின் அம்மாவான மாலாவின் பெயர் சில இடங்களில் தன்னார்வ பணிகளுக்காக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவளுடைய பெயருக்கு அருகில் ஒரே ஒரு குழந்தையின் பெயர் சிவப்பு மையால் வட்டமிடப்பட்டு இருந்தது. அந்த பெயர் அரவிந்த். அந்த பெயருக்கு கீழே அரவிந்தின் பிறந்த தேதியும் அவனை பற்றிய குறிப்புகளும் இருந்தன. அதை பார்த்தவுடன், அப்போ அந்த லெட்டர்ல இருந்த ஆ அரவிந்தனா? ஆதித்யா சற்றும் குழப்பமாக கேட்டான். அந்த புத்தகத்தையே பார்த்து கொண்டிருந்த மலர், ஆதி, உன் அம்மா ஏன் இங்கே வந்து தங்கியிருக்கணும்? எதற்கு இந்த குழந்தையை பற்றி மறைக்கணும்? எதுவும் புரியவில்லையே என்றாள். அவர்கள் இருவரும் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தனர். அவர்கள் கையிலோ ஒரு புத்தகம், ஆனால் மனதிலோ ஆயிரம் கேள்விகள். அரவிந்த் என்ற பெயர் ஆதித்யாவின் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த அரவிந்த் யார்? அவர் ஏன் என் அம்மாவால் தன் மகன் என்று அழைக்கப்பட்டார்? அவன் ஏன் என் அம்மாவின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்திருக்கிறான்?
என் அம்மாவிற்கும் அந்த அரவிந்திற்கும் இடையில் இருந்தது வெறும் பாசம் மட்டும்தானா, இல்லை வேறு ஏதாவது ரகசியங்கள் மறைக்கப்பட்டுள்ளதா? அவன் மனம் முற்றிலுமாக குழம்பியது. மலர் ஆதித்யாவிடம், நளினி மாமி நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க ஆதி என்றாள். அவனும் அதற்கு ஆம் என்பது போல் தலையசைத்தான். அவங்க சொன்னாங்களே ஒரு மரபொம்மை, அது எங்கேயாவது கிடைக்குதான்னு நம்ம பார்ப்போமா? ஒருவேளை அந்த மரபொம்மை கிடைச்சுன்னா நமக்கு ஏதாவது தகவல் கிடைக்கலாம் என்று இருவருமாக அந்த மரபொம்மையை தேட ஆரம்பித்தனர். ஆதித்யா உடனடியாக அந்த மரபொம்மையை தனது வீட்டில் தேடத் தொடங்கினான். பழைய பெட்டிகள், தூசி படிந்த மேஜைகள் எல்லா இடத்திலும் தேடினான். இறுதியாக ஒரு மரப்பெட்டியில் அந்த பொம்மையை கண்டுபிடித்தான். அது மிகவும் நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்டதாய் இருந்தது. அது ஒரு குழந்தையால் செதுக்கப்பட்டதை போன்ற தோற்றத்தை கொண்டு இருந்தது. அவன் அந்த பொம்மையை கையில் எடுத்து பார்த்தபோது அதன் அடிப்பகுதியில் மிகவும் சிறியதாக ஒரு சங்கு குறியீடு செதுக்கப்பட்டிருந்தது. அது ஒரு ரகசிய முத்திரையைப் போல இருந்தது. அந்த குறியீட்டை பார்த்த மலர் ஆச்சரியத்துடன், ஆதித்யா, என் பாட்டி எங்க தோட்டத்துல ஒரு பெரிய கல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்லை யாருமே நகர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லுல இந்த மாதிரி ஒரு சங்கு முத்திரை இருக்குது. இதை நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன் என்று கூறினாள். அந்த கல் இருக்கிற இடத்த மலர் வாசம் வீசும் தோட்டம் அப்படின்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க என்று மலர் கூறி முடித்தாள். ஆதித்யாவின் மனதில் இப்போது ஒரு மின்னல் வெட்டியது. அம்மாவின் நாட்குறிப்பில் கண்டெடுத்த அந்த வாசகம், இந்த ரகசியத்தின் முடிவு மலர் வாசம் வீசும் தோட்டத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மலர், அப்படின்னா கண்டிப்பா என்னோட அம்மாவோட ரகசியம் உன்னோட பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு என்று கூறினான். அதன் பிறகு இருவரும் காத்திருக்கவில்லை. கையில் ஒரு டார்ச் லைட்டை எடுத்தபடி இருவரும் அந்த தோட்டத்தை வந்து அடைந்தனர். இருவரும் டார்ச் லைட் வெளிச்சத்தில் தேட ஆரம்பித்தனர். சில நிமிடங்களில் பெரிய பூச்செடிகளின் நடுவே கீழே புற்களால் மூடப்பட்ட ஒரு பெரிய செதுக்கப்பட்ட கல்லை கண்டுபிடித்தனர். அதன் மேற்பரப்பில் சங்கு குறியீடு தெளிவாக தெரிந்தது. கிடைச்சிடுச்சு, அம்மா சொன்ன சங்கு குறியீடு இதுதான். ஆதித்யா ஆழமாக மூச்சு விட்டான். ரகசியத்தின் கதவு இப்போது தங்கள் முன் இருப்பதை இருவரும் உணர்ந்தனர். அந்த கல் மிகவும் கடினமாக இருந்தது. இருவரும் தங்கள் முழு பலத்தையும் திரட்டி கல்லின் ஓரத்தில் கை வைத்து மெதுவாக தள்ளினர். உராய்வின் சத்தத்துடன் கல் நகர்ந்தது. கல்லின் அடியில் ஈரமான மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு சிறிய பழைய மரப்பெட்டி இருந்தது. அதன் மீது மண் படிந்திருந்தது. ஆதித்யா உடனே அதை வெளியில் எடுத்தான். மலர் அவனிடம், இந்த பெட்டியை இவங்க ஏன் இங்க மறைச்சி வச்சிருக்காங்க என்று கேட்டாள். ஆதித்யாவுக்கு பதில் சொல்ல தோன்றவில்லை. அவன் கைகள் நடுங்க பெட்டியின் மூடியை திறந்தான். அவன் எதிர்பார்த்தது தங்கம் அல்லது பணம் இது போன்று ஏதாவதாக இருக்கலாம் என்று.
ஆனால் பெட்டிக்குள் இருந்ததோ ஒரு குழந்தையின் பழைய சட்டை, ஒரு பழங்கால மெடல் மற்றும் மடக்கி வைக்கப்பட்ட ஒரு நீண்ட கடிதம். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இருவரும் டார்ச் வெளிச்சத்தில் தோட்டத்தின் மையத்தில் அந்த பெட்டிக்கு அருகில் அமர்ந்தனர். மண்ணின் ஈர வாசனையும் இரவின் நிசப்தமும் சூழ்ந்திருக்க ஆதித்யா அந்த கடிதத்தை எடுத்து விரித்தான். அதன் விளிம்புகள் கிழிந்து காகிதம் மிகவும் பலவீனமாக இருந்தது. அது அவனின் அம்மாவின் கையெழுத்துதான். அவன் கடிதத்தை படிக்கத் தொடங்கிய போது அவனின் குரல் நடுங்கியது. என் அன்பு மகனே ஆதித்யா, ஒருவேளை இந்த கடிதத்தை நீ படிக்கும்போது நான் உன்னுடன் இருக்க மாட்டேன். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரிய வேண்டும். இதை மறைக்கவே என் வாழ்நாளின் பெரும் பகுதியை செலவழித்தேன். இதோ இந்த கடிதத்துடன் பெட்டிக்குள் உள்ள குழந்தையின் புகைப்படத்தை பார். அவனே உன் அண்ணன். இவன் எனக்கும் உன் அப்பாவிற்கும் கிடைத்த முதல் வரம். சில காரணங்களால் இவனது பிறப்பை எங்களால் வெளியில் சொல்ல இயலவில்லை. எனவே ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து இவனை வளர்த்தேன். திருமணத்திற்கு பிறகு அவனை தத்தெடுத்து கொள்ளலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் சில தினங்களிலேயே அவன் காணாமல் போய்விட்டான். நானும் உன் தந்தையும் இவனை தேடுவதிலேயே வாழ்வின் பாதி நாட்களை செலவழித்து விட்டோம். இந்த துயரத்தையும் வலியையும் நாங்கள் உனக்கு கொடுக்க விரும்பவில்லை. நீ ஒரு சந்தோஷமான பாதுகாப்பான குழந்தை பருவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்பினோம். அதனால்தான் அரவிந்தை குறித்து எதையும் உனக்கு தெரியப்படுத்தவில்லை. இந்த ரகசியத்தை நாங்கள் கல்லறை வரை கொண்டு செல்ல வேண்டும் என்றே நினைத்தோம். ஆனால் என் மனசாட்சி உனக்காக இந்த உண்மையை விட்டு செல்ல சொல்லியது. பெட்டியில் இருக்கின்ற இதே மெடலை போன்று அவனிடமும் ஒரு மெடல் இருக்கும். அதில் அவன் பிறந்த தேதியும் நம்பிக்கை என்ற வார்த்தையும் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த மெடலை அவன் காணாமல் போவதற்கு சில தினங்கள் முன்பு அணிந்திருந்தான். ஆதித்யா, நீ தனியாக இல்லை. உனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான். அவன் ஒரு நாள் திரும்பி வந்தால் நீ அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடிதத்தில் உள்ள ரகசியத்தை கண்டுபிடிக்க நீ துணிவுடன் முயற்சி செய்வாய் என்ற நம்பிக்கையில் நான் இதை எழுதியுள்ளேன். இப்போது நீ வளர்ந்து விட்டாய். உண்மையை எதிர்கொள்ள உனக்கு பலம் இருக்கிறது. அன்புடன் உன் அம்மா என்று எழுதியிருந்தது. கடிதத்தை படித்து முடித்ததும் ஆதியால் மூச்சு விட முடியவில்லை. அதிர்ச்சியில் உறைந்து போனான். அவனது கண்களில் இருந்து நீர் நிற்காமல் வழிந்து கொண்டிருந்தது. அவன் மேலும் அந்த பெட்டியை ஆராய்ந்தபோது அதில் ஒரு புகைப்படத்தையும் கண்டெடுத்தான். அந்த புகைப்படத்தின் பின்னால் அரவிந்த் என எழுதியிருந்தது. இருவரும் இது அரவிந்தின் சிறுவயது புகைப்படம் என்பதை உணர்ந்து கொண்டனர். அவர்களுக்கு நளினி மாமி ஏன் உண்மையை மறைக்க முயன்றார் என்ற விஷயம் இப்போது புரிந்தது.
அண்ணன் அரவிந்தின் கதை ஆதித்யாவின் மனதில் ஒரு ஆறாத காயத்தை உருவாக்கியது. ஆனால் அது அவனை உடைக்கவில்லை. மாறாக அவனுக்கு ஒரு புதிய நோக்கத்தை அளித்தது. தன் அம்மா தனக்காக புதைத்து வைத்த அந்த ரகசியம் இப்போது தன் அண்ணனை கண்டுபிடிப்பது என்பதை அறிந்து கொண்டான். அதை அவனது லட்சியமாக ஏற்றுக்கொண்டான். அம்மா ரொம்ப நம்பிக்கையோட இந்த ரகசியத்தை பாதுகாத்திருக்காங்க. அந்த நம்பிக்கைதான் இப்ப நம்மளோட முதல் சக்தி என்று நினைத்தான். ஆதித்யா அந்த பெட்டியில் இருந்த தன் அண்ணனின் பழைய சட்டையை எடுத்து பார்த்தான். அந்த சட்டை மிகவும் சிறியதாக பழையதாக இருந்தது. அது ஒரு குழந்தையின் ஆடைக்குரிய நேர்த்தியுடனும் உறுதியுடனும் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவன் சட்டையின் பகுதியை உற்று பார்த்தபோது ஒரு வித்தியாசமான தையல் குறியீடு கண்ணில் பட்டது. அது ஆடு மேய்ப்பது போன்ற ஒரு உருவத்தின் எம்ப்ராய்டரி. இது என்னன்னு தெரியல மலர் என்றான் ஆதித்யா. இது சாதாரண தையல் மாதிரி இல்ல, ஏதோ குறியீடு மாதிரி இருக்கு என்று அவள் கூறினாள். அவர்கள் அந்த குறியீட்டை பற்றி பல ஆவணங்களில் தேடினர். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. ஆதித்யாவிற்கு திடீரென்று சத்தியம் மாமாவின் நினைவு வந்தது. அவர் அவரின் அம்மாவின் உறவினர். பழங்கால துணிகள், கைவினைப் பொருட்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். ஆதித்யாவும் மலரும் அவசரமாக சத்தியம் மாமாவை சந்திக்க சென்றனர். அவர் சத்தியம் மாமாவிடம் அந்த சட்டையையும் அதிலிருந்த குறியீட்டையும் காட்டினார். சத்தியம் மாமா அந்த குறியீட்டை பார்த்தவுடன், இந்த குறியீடை பற்றி எனக்கு தெரியும். இது ஒரு குறிப்பிட்ட கிராம பகுதியில் வசிக்கும் மக்கள் உபயோகப்படுத்தும் ஒரு குறியீடு என்று கூறினார். அந்த கிராமத்தில் வசிக்கும் மக்கள் பரம்பரையாக ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வருகிறார்கள். அவர்களின் குடும்ப குறியீடாக அவர்கள் இதை பயன்படுத்துவார்கள் என்று கூறினார். ஆதித்யாவின் இதயம் வேகமாக துடித்தது. அது எந்த கிராமம் மாமா என்று கேட்டான். அந்த கிராமத்தின் பெயர் சங்குமநல்லூர். அது அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டுமே இந்த குறியீட்டை பயன்படுத்துவார்கள் என்று கூறினார். ஆதித்யாவிற்கு நடக்கும் அனைத்து விஷயங்களும் ஏதோ ஒன்றுடன் ஒன்று தொடர்பு இருப்பது போன்று தோன்றியது. ஆம், மர்ம கடிதம், அம்மாவின் சங்கு குறியீடு, சங்கு கல், இப்போது சங்குமநல்லூர், அனைத்திற்கும் ஏதோ தொடர்பு உள்ளது. சத்தியம் மாமாவிடம் சங்குமநல்லூர் செல்வதற்கான வழியை கேட்டு தெரிந்து கொண்டான். அவன் மலரிடம், மலர், ஒருவேளை என் அண்ணன் அந்த ஊரில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது என்று நம்பிக்கையுடன் கூறினான். அவன் தன் அம்மாவின் கடிதத்தையும் அண்ணனின் புகைப்படம் மற்றும் மெடலையும் எடுத்துக்கொண்டு சங்குமநல்லூர் செல்வதற்கு தயாரானான். மலர் அவனிடம், நானும் உடன் வருகிறேன் என்று கூறினாள்.
அவர்கள் இருவரும் அந்த கிராமத்தை நோக்கிய நீண்ட பயணத்தை தொடங்கினர். பயணம் முழுவதும் அமைதி நிலவியது. அது பயத்தினால் ஏற்பட்ட அமைதி அல்ல, ஒரு புதிய தேடலின் தீவிரத்தால் ஏற்பட்ட அமைதி. ஆதித்யா தன் அண்ணனை சந்திக்கப் போவதை நினைத்து மகிழ்ச்சியில் இருந்தான். இறுதியாக அவர்கள் சங்கமநல்லூரின் எல்லைக்குள் நுழைந்தனர். சாலையில் இருந்த பழைய பெயர் பலகையில் சங்கமநல்லூர் வரவேற்கிறது என்று எழுதியிருந்தது.